எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஆர்கானிக் நெல்லிக்காயிலிருந்து ஒரு தொக்கு செய்ய போகிறோம். இது வரைக்கும் நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் தான் பார்த்துருப்போம், தேன் நெல்லிக்காய் பார்த்துருக்கோம். நம்மளுடைய சேனல்லையே நெல்லிக்காய் ரெசிபி நிறையா இருக்குது, தேவைப்படுறவங்க போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஒரு தொக்கு. எனக்கு எங்கள் தம்பி வீட்டில் இருந்து ஆர்கானிக்கு நெல்லிக்காய் வந்தது. அதை வீணாக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனாலையும் ஏற்கனவே நெல்லிக்காய் ஊறுகாய் இருந்ததுனாலையும் தொக்கு செய்ய ஆரம்பித்தேன். இது வந்து எங்கள் சம்மந்தி வீட்டு ரெசிபி. அதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நெல்லிக்காயை நல்லா தண்ணியில் ரெண்டு தடவை அலசிட்டு நல்லா கொஞ்சம் தொடச்சிட்டு ஒரு துணியில் உலர போட்டு வச்சாச்சு. எப்போவுமே ஊறுகாய் செய்கிறதா இருந்தால் எந்த காயுமே தண்ணியில் அலசிட்டு நல்லா தொடச்சி ஃபேனுக்கு அடியில் நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் தான் செய்யணும். அதே மாதிரி தான் நெல்லிக்காயவும் நான் துணியில் ஆற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த நெல்லிக்காயை நம்ம தேய்க்கிற தட்டு இருக்கும் இல்லையா, புட்டெல்லாம் தேய்ப்போமே, வாழைக்காயெல்லாம் தேய்ப்போம்ல, அந்த இதில் ஒவ்வொரு நெல்லிக்காயாக எடுத்து நான் வந்து துருவ ஆரம்பிக்கிறேன். இதே மாதிரி என்கிட்ட இருந்த நெல்லிக்காய் பூராத்தையுமே துருவி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம முழுசாக எப்படி போடுறதுங்கிறத உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக காட்டுறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நெல்லிக்காயை வேக வச்சு இட்லி தட்டில் இந்த மாதிரி சொல சொலையாக பிரித்து எடுத்துக்கணும். பாருங்கள், பிரித்து எடுத்ததை தான் நம்ம ஒரு கிண்ணத்தில் சேர்த்து தாளிக்க போகிறோம். இதுதான் நம்ம எப்போவும் வழக்கமாக செய்கிறது. இன்றைக்கி நம்ம துருவி, இது நெல்லிக்காய் ஊறுகாய்ன்னு சொல்லுவோம் இதை. நாம் இன்றைக்கி செய்ய போகிறது மாங்காய் தொக்கு மாதிரி நெல்லிக்காய் தொக்கு. அதை தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். பாருங்கள், வேக வச்சு ஒரு ஆவி வேக வச்சு எடுத்த இது. இப்போ நம்ம ஒரு அடிகனமான ஒரு கடாயை எடுத்திருக்கோம். அதில் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஊறுகாய் எப்போவும் நல்லெண்ணெயில் தான் செய்யணும். அதில் கடுகு சேர்த்துட்டோம். கடுகு பொரிஞ்சு வருது. பொரியும் போது பெருங்காயத்தை சேர்த்தாச்சு. பெருங்காயமும் கடுகும் நல்லா பொரியுது. இந்த நேரத்தில் நம்ம துருவி வச்சுருந்தோம்ல நெல்லிக்காய், அந்த துருவலை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். டபக்குன்னு போட்டிங்கன்னா கையில் எண்ணெய் தெரிச்சிரும். மெதுவாக போட்டு விடுங்க. ஒரு பக்கமாக மெதுவாக ஓரத்துலேருந்து போட்டிங்கன்னா எண்ணெய் தெறிக்காது. நடுவில் போடாமல் ஓரத்துலேருந்து போடுங்க. இப்போ எல்லா நெ துருவின நெல்லிக்காய் எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துட்டோம். அந்த பெருங்காயத்தோடு சேர்ந்து கலர் கொஞ்சம் மாறி தெரியும், அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில். இப்போ நல்லா எண்ணெயில் நெல்லிக்காயை நல்லா வதக்கி விடணும். இப்போ நம்ம நல்லா நெ நெல்லிக்காயை நல்லெண்ணெயில் வதக்குறோம். ஓரளவுக்கு நல்லா வேகணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சிங்கன்னு சொன்னால் அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எப்போவுமே சமையல் வந்து ரொம்ப பெருசாக எரிய விடக்கூடாது. ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துருக்கோம். கொஞ்சம் கூடவே சேர்த்துருக்கேன். இந்த நெல்லிக்காய்க்கு தகுந்த அளவுக்கு உப்பு, இது மாங்காய் அளவுக்கு உப்பு ஏற்றுக்கிறாது, பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ உப்பையும் மஞ்சப்பொடியவும் நெல்லிக்காயோட துருவலோட சேர்ந்து நல்லா கலந்து விடுறோம். இப்போ ஒன்று சேர்ந்து வருது, எண்ணெயில் நல்லா வதங்குது நெல்லிக்காய். இது ஆர்கானிக் நெல்லிக்காய், அதனால் நம்ம முழுசு முழுசாக போட்டோம்னாக்க வச்சுக்கிறதுக்கு அதிகமான இடம் தேவை. இது மாதிரி தொக்கா போட்டுக்கிட்டிங்கன்னா ரெண்டு பாட்டில் அந்த முழுசாக போடுறதில்ல, சொல சொலையாக போடுறதில்ல, இதை ஒரு பாட்டில்லையே நம்ம அடக்கி வச்சிடலாம். அதனால அதோட டேஸ்ட்டும் இது ரொம்ப நல்லாயிருக்கு. தனி மிளகா பொடி இதில் சேர்க்குறேன். பாருங்கள், கலர் நல்லா இருக்குது. இந்த தடவை மிளகா வீட்டில் அரைச்சது ரொம்ப சூப்பரான கலரில் இருந்துச்சு. அது நான் அந்த மிளகா பொடியை தான், தனி மிளகா பொடி தான் இப்போ நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். தேவையான அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ அந்த நெல்லிக்காயோட எல்லா இடமும் இந்த மிளகா பொடி பரவுற மாதிரி நல்லா சேர்த்து விடுறோம். கலந்து விடணும். அடுப்பை தூக்காதீங்க. மிளகா பொடி போட்டதுனால தும்மல், வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் தும்மல் வர ஆரம்பிச்சிரும். அதனால் அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ உள்ளுக்குள்ளே எண்ணெய் வருதான்னு பார்க்கணும். கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கிருச்சு. உள்ளுக்குள்ளே ஊசாகிற வரைக்கும், அதாவது எண்ணெய் கசிஞ்சு வர்ற வரைக்கும், வெளியவும் கசியும். நான் உள்ளுக்குள்ளே இது பண்ணால் சீக்கிரமாக தெரியுங்கிறக்காக நடுவில் கொஞ்சம் இடம் விட்டு பார்த்தேன். இன்னும் எண்ணெய் அவ்வளோ தூரம் வர ஆரம்பிக்கலை. அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும்னு அர்த்தம்.
அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேல் தான் எண்ணெயை வெளிவிட ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், ஓரத்தில் லேசாக எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நல்லா வதங்கிருச்சு நெல்லிக்காய். மிளகாப்பொடியோட பச்சை வாசனையும் இப்போ குறைஞ்சிருச்சு. நான் இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பை மொத்தமுமாக குறைச்சிட்டேன். குறைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுறேன். வதக்கி விட விட ஓரத்தில் எண்ணெய் கொஞ்சம் வெளியே வர்றது ஜாஸ்தியாகுது. இப்போ வறுத்தரைச்ச வெந்தய பொடியும் கொஞ்சமாக பெருங்காய பொடி கடைசி நேரத்தில் வாசனைக்காகவும் தூவி விட்டேன். கடுகு பொடி வறுத்த பொடியும் அதோடு சேர்த்து போட்டிருக்கேன். கசக்கிற அளவுக்கு ஜாஸ்தியாக போட்டுறாதீங்க. ஆனால் கடுகும் வெந்தயமும் ப்ரிசர்வேட்டிவ், உப்பு, நல்லெண்ணெயும் இது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. டேஸ்ட்டாக இருக்கிறதுனால சீக்கிரமே காலியாயிரும். அதனால் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஐயோ வேஸ்ட்டாக போயிருமோன்னு நினைக்கவே வேண்டாம். நிச்சயமாக இந்த தொக்கு எண்ணெய் விட்டு நெய் விட்டு சாதத்தில் சேர்ந்து சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். எல்லாருக்கும் இந்த தொக்கு பிடிக்கும். இந்த தொக்கை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அடுத்தாப்புல நெல்லிக்காய் இதுக்காகவே வாங்கிட்டு வருவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் மறுபடியும் நல்லா கசிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இப்போ ரெடி ஆயிருச்சு நமக்கு NellikaaiThokku. நெல்லிக்காய் ஊறுகான்னு சொல்லலாம். ஆனால் இதை நம்ம துருவி போட்டால் அதை தொக்குன்னு தானே சொல்லுவோம். தொக்கு ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், சுற்றி இந்த எண்ணெய் வந்து நல்லா இப்போ நான் அடுப்பை அணைச்சிட்டேன். இந்த சட்டியோட சூட்டுலேயே நல்லா எண்ணெய் வந்து வெளிவர ஆரம்பிக்குது. இந்த NellikaaiThokku எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு அந்த நெல்லிக்காய் ஒரு கிலோ நெல்லிக்காய்க்கு இந்த டப் இந்த பாட்டிலுக்கு தான் வந்தது. ஆனால் நான் நல்லா நிறைய அடைச்சி வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம், நன்றி.